நெய் கண்டிப்பாக சேர்த்துக்கணும்னு இருக்காங்க ஹேமாமா. இது வந்து எல்லாத்துக்குமே நீ சேர்த்துக்கோ அப்படின்னாங்க. ஏன்னா என்னோட கை கால்லாம் ரொம்ப ட்ரை ஆயிடுச்சா, அதனால இது வந்து அம்மா சொன்ன டிப்ஸு. அவங்களே நெய் வாங்குறதுக்கு இது பண்ணிட்டாங்க. அவங்க இது பண்ணதுதான் நெய் வாங்க வந்தாங்களா, அப்போ அம்மா சொல்லிட்டாங்க நெய் கண்டிப்பாக வாங்கிக்கணும் குளோரி அப்படி சொல்லிட்டு என்கிட்ட காசு கொடுத்துட்டு போனாங்க. இதெல்லாம் யார் சொல்றோம்னா பிடிச்சிருக்கு சொல்றோம். ஓகே, எனக்கு தெரியல. வாவ், நெய் ரோஸ்ட். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த சைடு இதோடைய மூடி எங்க போட்டாருன்னு தெரியல சாம். இதுல வந்து எறும்பு வருதுன்னு என்கிட்ட கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் பண்ணாரு. மூடி எங்க வச்சாருன்னு எனக்கே தெரியல. தேடி தேடி நானும் தேடி தான் வர்றேன். சுகருக்குன்ட்டு தனியா நான் இந்த கண்டெய்னர் வச்சிருக்கேன். சார் இதுல போடவே இல்லை. சாம் மார்னிங்கே வேலைக்கு போயிட்டாரு, ஆறு மணி அது மாதிரி அந்த டைம்ல வேலைக்கு போயிட்டாரு. ஏன்னா ரொம்ப என்ன சொல்றது, நமக்கு ரொம்ப பண தேவைகள் அதிகமா இருக்குது. அதனால ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு சார். கட்டி ஆயிடுச்சு பாருங்க. இந்த பிளேட் வந்து செம்மையா இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும் இந்த டிசைன். இது வந்து எங்க அம்மா குஜராத்ல இருந்தாங்களே சூரத்துல, அப்போ வாங்கினது. பல்லு பல்லா இருக்கும். இதை நான் கேட்கும் போது எங்க அம்மா என்ன சொல்லுவேன்னா, அம்மா பல்லு பல்லு பிளேட்ல எனக்கு வையுமா அப்படி சொல்லுவேன் நான். எனக்காக எங்க அம்மா அப்போ வாங்கினதாங்க குஜராத்ல, சூரத் சூரத் குஜராத்ல சூரத்துங்கிற ஒரு இடம். முட்டை தோசை போட்டு சாப்பிட சொன்னாரு சாம்.
என்ன எண்ணெய் தண்ணி மாதிரி செலவு பண்ணுவார். நிறைய எண்ணெய் எடுத்து எடுத்து ஊற்றி கிடப்பார் அவரு. அதனால அதுல எண்ணெய் நிறையவே இருக்கு சட்டியில. உப்பு ஜாடி எல்லாமே தண்ணி வச்சது தூசியா இருக்குது. இப்போ முட்டை தோசை சாப்பிட போறேன்.
Out together, out together. Nice job, everybody. How you feeling back there, Dave? Oh, yeah. <laughs> In eight, seven.
இந்த மாவு அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். இதில் வந்து அப்படியே நம்மளுக்கு பொரி அரிசி மாவு இருக்கும் பார்த்தீங்களா, நல்லா அரிசியை வறுத்துட்டு அதை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு சீனி ஏலக்காய் போட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த டேஸ்ட்ல இருக்கும். கம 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 கமன்னு இருக்கும் இந்த மாப்பிள்ளை சவா புட்டு மாவு. இது கிட்டத்தட்ட எனக்கு ரெண்டாவது பாக்கெட் வாங்கி நான் யூஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட் டைம் வாங்கி ட்ரை பண்ணால் செம்ம சூப்பராக இருந்துச்சு. அது மாதிரி பிடிச்சி போச்சு.
கொலக்கட்டையும் நான் இதில் செய்வேன். கொலக்கட்டையை விட எனக்கு வந்து இதுதான் ரொம்ப பிடிச்சிருக்கு, பூரண கொலக்கட்டையை விட. சாம் வந்து பார்த்தீங்கன்னா தாம்பரத்தில் இருக்கிறாரு வேலைக்காக. மழை பெஞ்சிட்டு இருக்குங்க. மூணு நாளாக சென்னையில் நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. எங்கள் ஏரியாவில் மழை வெயிலே வரல. கிட்டத்தட்ட நான் அவங்க பார்த்து சன்லைட்டை பார்த்து கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது. நம்ம மசாலாவும் இன்னும் கொஞ்சம் காய வைக்கணும். இப்படி மழை பெஞ்சிட்டு இருக்கு, என்ன பண்ணான்னு தெரில. உப்பு போட்டுட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். அவ்வளோதான், மாவு புட்டு ரெடி ஆயிடுச்சு. நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஆஃப் பண்ணிட போகிறோம். ஓகே, வாழ்க்கை நமக்கு எவ்வளோ விஷயத்தை சேஞ்ச் பண்ணி கொடுக்குது பார்த்தீங்களாங்க. வளர வளர நமக்குள்ளேயும் ஒரு மாற்றங்கள் வரும். என்னுடைய பழைய வீடியோ நான் இப்போ வந்து பார்த்துட்டு இருந்தேன். அதில் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு டிவியில். சரி பார்த்தா அவ்வளோ ஜாலியாக இருக்குது அதில் வீடியோஸ். புட்டு ரெடி ஆயிடுச்சு, நல்லா கம்ம கம்மன்ட்டு. இப்போ நான் எனக்கு மட்டும் சாப்பிட்றதுக்கு எடுத்து போட்டுட்டு போக போகிறேன். அந்த வீடியோஸ் எல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்கறதா இருந்தால் பழைய வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். லைஃபோடைய உதாரத்துவத்தை நாங்கள் வந்து அப்படியே பேசியிருப்போம். ரொம்ப கோடீஸ்வரராக இருந்தால் தான் வாழ முடியும் அப்படியெல்லாம் இல்லை. இருப்பதை வைத்து சிறப்பான வாழ்க்கை எப்பொழுதும் நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு ஜாலியாக வாழலாம் நம்ம வாழ்க்கையை. அது கஞ்சா குடி கஞ்சா குடித்தாலும் சரி, கூழை குடித்தாலும் சரி, இருக்கிறதுலே கஞ்சி கூழுக்கு தான் விலை அதிகம். வெளிநாட்டுல எல்லாம் அந்த கஞ்சி கூழை தான் எக்கச்சக்க ப்ரைஸ் வச்சு விற்கிறாங்க. ஆனால் நம்ம ஊரில் வந்து கஞ்சி கூழை குடிச்சாலாவது நிம்மதியாக வாழணுன்ட்டு ஒரு டைலாக்கை வந்து நம்ம வந்து மாற்றி வச்சுருக்கோம் தான் சொல்லலாம். ரிச்சான உணவு அதுங்களா அதெல்லாம். இந்த பவுல் வந்து பார்த்தீங்கன்னா குஜராத்தில் எங்கள் அம்மா வந்து எனக்கு சாப்பாடு இதில் தான் ஊட்டுவாங்க. அந்த பவுல் இது. அவங்க குஜராத்தில் சூரத்துங்க ஒரு இடத்துல அம்மா வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது வருஷம் இருந்தாங்க. அப்பா வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வருஷம் அங்கே தான் இருந்தார் குஜராத்தில். நெய் போட்டுக்கலாம்.
நெய் போட்டால் சூப்பராக இருக்கும். ஒயிட் சுகர் நான் சாப்பிட்றது இல்லை. நான் இப்போ வேறு வழி இல்லை, ஒயிட் சுகர் தான் போட போகிறேன். உடம்பு குறைக்கிறதுக்காக நான் ஒயிட் சுகரே சேர்க்கறது இல்லை. நிறைய வேலை இருக்குது வீட்டில். சாம் இல்லாமல் எனக்கு வீடியோ எடுக்க பிடிக்கல. அவர் இருந்தால் தான் அப்படியே கல கல கலன்னு இருக்கும். ஓகே, இவ்வளோண்டு சுகர் போதும் எனக்கு. அப்புறமா என்ன பண்ணணும்னா ஸ்வீட் பிரெட் சாப்பிடுவோம், கேக் சாப்பிடுவோம், அப்புறமா மேங்கோ சாப்பிடுவோம். சாப்பிட்டு அப்புறமா வீடியோ எடிட் பண்ணி இந்த வீடியோவை உங்களுக்கு போஸ்ட் பண்ணுவோம்.
தயவு செய்து இந்த மாதிரி வீடியோலாம் பார்த்து உன்னை நீயே திருத்திக்கோ. எங்களுக்கு ஏதோ அட்வைஸ் பண்ணாத. தயவு செய்து நீ பண்ணு. உன்னோட பழைய வீடியோ பாரு, எவ்வளோ நல்லா இருக்கு. இப்போ பாரு.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?